Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சாம்பார் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்குங்க. இந்த சாம்பாரை வந்து நம்ம மறந்து கூட வந்திருக்கோங்க. அந்த சாம்பார் என்னென்னா வெண் பூசணிக்காய் சாம்பாருங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் ஒரு முழு வெண் பூசணிக்காய் எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி தான் இருக்கும் வெண் பூசணிக்காய். இதை வந்து நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இதில் நான் பாதி மட்டும்தான் இன்றைக்கி சாம்பார் வைக்க போகிறேங்க. மீதியை நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு இன்னொரு நாளைக்கு சாம்பாரோ கூட்டோ பொரியலோ வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி அதை பீசஸ் பீசஸாக 4-5 பீசஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம தோல் சீவுறதை வச்சு இந்த மாதிரி தோல் சீவிட்டு எடுத்துக்கலாங்க. அதில் சென்டரில் இருக்கிற அந்த விதை வந்து நமக்கு தேவையில்லைங்க. அந்த விதையவும் நம்ம நீக்கிடணுங்க. நீக்கிட்டு உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப பெருசாக கட் பண்ண வேணாம், ரொம்ப சின்னதாகவும் கட் பண்ணாமல் நம்ம நைஸாக கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது நீர்க்காய்ங்கிறதுனால நீங்கள் வந்து சாம்பாரில் கொதிக்க வைக்கிறப்ப அது கொஞ்சம் கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் பீசஸை வந்து கொஞ்சம் தடிமனாக போடுங்க. ரொம்ப தடிமனாக ரொம்ப திக்காக போட வேணாம். இந்த அளவுக்கு போட்டுக்குங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி நம்ம எல்லா வெண்பூசணியும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க, விதைகளை நீக்கிட்டு. இது ஒரு 3/4 கிலோ அளவுக்கு இருக்குங்க. கட் பண்ணதுக்கு பிறகு இதோட அளவு வந்து இதுக்குரிய அளவுகள் தான் நான் சொல்ல போகிறேங்க. இது 6லேருந்து 7 பேர் இந்த சாம்பாரை சாப்பிட்லாங்க. தாளிப்புக்காக ஜீரகம், கடுகு, உளுத்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூனுங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், மிளகு, கருவேப்பிள்ளை, காஞ்ச மிளகாய், மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்குங்க. சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி, 10லேருந்து 12 பல் பூண்டு இடிக்கல்ல இடித்து வச்சுருக்கேன். இஞ்சி நைஸாக தட்டி வச்சுருக்கேங்க. புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேங்க. 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை கப் துவரம்பருப்பு, மஞ்சத்தூள், எண்ணெய் சேர்த்து நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. வாங்க இப்போ நம்ம பூசணிக்காய் சாம்பார் வந்து எப்படி தாளிக்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வாணல் வச்சுக்கலாங்க. வாணல் சூடான பிறகு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எந்த சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ யூஸ் பண்ணிக்கிங்க. ஊற்றிட்டு அதில் கடுகு, ஜீரகம், வெள்ளை உளுந்து, மிளகு, சின்ன ஜீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பொரிய விடுங்க. இப்போ பாருங்கள், பொரிஞ்ச பிறகு எண்ணெயோட சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு. அடங்கின பிறகு நம்ம ஒரு 20 சின்ன வெங்காயம் எடுத்து நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்து நம்ம நல்லா நைஸாக வதக்கிக்கலாங்க. நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதில் பெரிய வெங்காயம் போட்டிங்கன்னா 2 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிங்க. ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்கிறப்ப சாம்பார் எந்த சாம்பாராக இருந்தாலும் சூப்பராக செம்மையாக இருக்குங்க. இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வரையும் வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு நம்ம இடித்து வச்சுருக்கிற பூண்டையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சியும் ஆட் பண்ணிக்கிறாங்க. ஒரு சில பேர் இஞ்சி சாம்பார் சேர்க்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி சாம்பாரில் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு செரிமானத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால் இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அது கூட வந்து 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் தக்காளி வந்து நல்லா வதங்குங்க.
அதனால் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து தக்காளி நல்லா நைஸாக இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாங்க. வதங்கின பிறகு மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், பெருங்காயத்தூள். நம்ம பருப்பு சாம்பார் வைக்கிறதுனால பெருங்காயத்தூள் கண்டிப்பாக போடுங்க. அதுவும் ஜீரண சக்தியை ரொம்ப அதிகரிக்கக்கூடியதுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மசாலா இருக்கிற வாசனை போகிற வரையும் ஒரு 2 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா இதை வதக்கிக்கலாங்க. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு நம்ம பூசணிக்காயை தோல் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பூசணிக்காயை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அந்த காயை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க. எல்லா பக்கமும் அந்த மசாலா, வெங்காயம், தக்காளி எல்லாம் போய் சேர்கிற மாதிரி ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாங்க. இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பை சிம்லேயே வச்சுக்கிங்க. இது நீர் காய்ங்கிறதுனால நமக்கு ரொம்ப தண்ணி விடுங்க. அதனால் பார்த்து தான் தண்ணியெலாம் சேர்க்கணும். இப்போ நான் பருப்பு வேக வச்ச தண்ணி இருந்தது, அந்த தண்ணியை முதல்ல வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற துவரம் பருப்பை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் இதே மாதிரி பாசிப்பருப்பு சேர்த்தும் செய்யலாங்க. சாம்பார் சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் வேக வச்ச துவரம் பருப்பை வந்து ஆட் பண்ணிட்டேங்க. ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி ஆட் பண்ண வேணாங்க, கொஞ்சம் பார்த்து தண்ணி ஆட் பண்ணுங்கள். ஏன்னா இது நீர்க்காய்ங்கிறதுனால உங்களுக்கு நீர் விடுங்க நிறையா. இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா கொதிக்க வந்துருச்சு. நம்ம முதல்லயே வதக்கிறப்பே உப்பு போட்டதுனால உப்பு எதுவும் நான் இப்போ சேர்க்கலைங்க. லாஸ்ட்டாக தேவைப்பட்டால் சேர்த்துக்கிறேன். இடையில இடையில கொதிக்கிறப்ப இந்த மாதிரி கரண்டியால் மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போ நல்லா கொதித்து காய் வந்து முக்கால் பதம் வெந்து ரெடியாக இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம புளி கரைசல் தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். காய் வெந்த பிறகு நீங்கள் புளி கரைசல் தண்ணி சேருங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். காய் வேகிறதுக்கு முன்னாடியே சேர்த்திங்கன்னா காய் வேக உங்களுக்கு டைம் எடுக்குங்க. நான் புளி கரைசல் தண்ணி சேர்த்துட்டு உப்பு கொஞ்சம் பத்தலை, உப்பும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கொதிச்சா போதுங்க. நமக்கு சூப்பரான வெண்பூசணிக்காய் சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்கள் சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே செஞ்சு சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.